சரி, நீ எப்படி போற நான் பாக்குறேன்.
பா செம்ம போதை.
இல்ல நீ கிளம்பு, நீ எப்படி போற? யாரோ யார் பூ வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களோ அவங்களே கூப்பிட்டு ஃபங்க்ஷன் போ.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு.
ஏய் ஃபங்க்ஷன் போனா ஒரு மயிரும் போனா இங்கேயே இங்கேயே இரு, வீட்லயே கிளம்பு. பூ பூ ஏ நவரு லேட் ஆனோடனே வர்றதுக்கு அப்படியே உடனே பூ வாங்கிட்டு வர சொல்லிட்டியா யார்கிட்டயாவது?
இத கே இத இத கேளு, இது இருக்குல்ல, இதுல வந்து அழகா இப்படி இது பண்ணி
பரவாயில்ல, என்னால ஃபங்க்ஷனுக்குலாம் வர முடியாது. இப்போ நீ எப்படி கிளம்பி போறியா பாரு. இந்தா, அந்த பூ தானே வேணும், எடுத்துட்டு கிளம்பு. பூ சொல்லாம இருக்க வேண்டியதானே, எனக்கு காசாச்சும் மிச்சமாயிருக்கும்ல, அதை வாங்கிட்டு வந்து கொடுக்குறதுக்கு தான் ஆள் இருக்காங்கல்ல.
ஹாய் செலகுடீஸ், நாங்கள் தான் அவங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வச்சு பாதி பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன வீடியோ அப்படின்றத. ஸோ வந்து நான் வந்து ஆல்ரெடி எனக்காக தலையில் வைக்கிறதுக்கு பூ வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இவங்களை நம்பினா எனக்கு எப்போ வருவாங்க ஏதா வருவாங்க நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதனால தான் வாங்கிட்டு வரல. இதில் தான் வச்சு ஒரு ப்ராங்க் எடுக்க போகிறேன். இந்த ப்ராங்க்குக்கு காரணமே இந்த மல்லிப்பூ தான். மல்லிப்பூவால் வந்த விளைவு. ஏ செம்மையாக இருக்குல்ல தமிழில். ஸோ இந்த மாதிரி தான் தமிழில் வைக்கலான்ட்டு ஒரு இதில் இருக்கேன். கோ வித் ஃப்ளோவாக போக போகுது. அதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஓகே, ஃபஸ்ட்டு இவங்களுக்கு கால் போட்டுடலாமா? என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். கால் போட்டுறாரு, இருங்க ஃபஸ்ட் நம்பர் எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இவங்களுக்கு கால் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கால் பண்ணி எனக்கு வந்து பூ வாங்கிட்டு வான்னு சொல்ல போகிறோம். குட்டிக்கு சொல்லிடலாமா?
ஹலோ,
என்ன பண்ணுற?
என்ன வெளில வந்திருக்கேன், சொல்லு.
ஃபங்க்ஷன் போகணும்ல, பூ வாங்கிட்டு வரியா வரும்போது?
ஏய், நீ இன்னும் கிளம்பவே இல்லையா ஃபங்க்ஷனுக்கு? இப்ப இதுக்கப்புறம் போய் எப்போ வர்றது? அப்பவே கிளம்புதானே சொல்லியிருந்தேன்.
டைம் இருக்குது டைம் இருக்குது, பூ வாங்கிட்டு வா. வரும்போது பூ மட்டும் வாங்கிட்டு வா, சீக்கிரம் வா. ரெண்டு முழம் வாங்கிட்டு வா.
அப்பா வாங்கிட்டு வந்து இப்ப கிளம்பி, சரி வை, வாங்கிட்டு வரேன். நீ அதுக்கு முன்னாடி எல்லாம் தலையெல்லாம் சீவி ரெடியா இரு.
ஆ சரி சரி, சீக்கிரம் வா.
வை.
வாங்கலை, சீக்கிரம் வாங்கிட்டு வா.
பூதானா.
பேசிட்டே இருக்கும்போது வேறு கட் பண்ணிட்டேன். ஓகே, நம்மளோட இது முடிஞ்சு போச்சு. பூ வாங்கிட்டு வர சொல்லியாச்சு. என்னடா அவங்களே பூ வாங்கிட்டு வர சொல்லியிருக்கீங்க, நீங்களும் பூ வாங்கிட்டு வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ இதில் தான் ஒரு தரமான ப்ராங்க் இருக்குது. அதுக்கு முன்னாடி கேமராவை செட் பண்ணிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து தலைலாம் வாரிக்கலாம், ஓகேவா? என்னோட சேரீ நல்லா இருக்கா? நான் ரொம்ப நாள் கழிச்சு புடவை கட்டியிருக்கேன், நல்லா இருக்கா? ஓகே, காலைல போகிற மாதிரினா ரீல்ஸ்லாம் பண்ணுவோம். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தலை வாருவோம்.
என்ன ஹேர் ஸ்டைல போடுறதுன்னே தான் தெரியல. எப்பா எப்பா ஜோட்டா பீமோ கிருஷ்ணா ஜோட்டா பீமோ. அழகா இருக்கா? தனியா இருக்கு.
ஓ
ஏ தர
ஏதோ கூட திறக்க வர மாட்டேன்.
வர, நான் ஆல்ரெடி டயர்டா
ஏன் நீ இன்னும் ரெடி ஆகலையா நீ?
நான்
சப்பா எப்போ நான் ரெடி ஆக சொன்னேன், இன்னும் உட்காந்துட்டு இருந்தா என்ன கதை? ஸோ டயர்டா இருக்குதுடி. உன்னை அப்பவே நான் போன்ல. ஆ
செம்ம வாசம். என்ன இது? ஐயோ, ஒரு பூ வேற வாங்கின வச்சு எத்தனை போ.
அது எது பூவு? உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கமோ.
நல்லா இந்த மாதிரி வாசனையாக வாங்கிட்டு வரணும். பூ வாங்கிட்டு வந்து கொடுத்தா அழகா இங்க ஒரு ஸ்மெல்லு.
பூ ஏதுமோ?
பாய் ஃப்ரெண்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பான்.
என்னது? என்ன பூ வாங்கிட்டு வர சொன்னியே, பூ எதுன்னு கேட்டேன்.
நானே போய் வாங்கிட்டேன்.
நீ எங்க போய் வாங்கின?
கீழே நீ வர லேட் ஆகுது.
என்ன லேட் ஆகுது? அப்புறம் எதுக்கு என்ன ஃபோன் பண்ணி என்ன பூ வாங்கிட்டு வான்னு சொன்னேன்?
சும்மா
வேற யாராவது வாங்கிட்டு வராங்கன்னா அப்ப என்ன என்ன கூப்பிட்டுருக்க வேணாமே, நீயே போயிட்டு வரலாம்ல ஃபங்க்ஷனுக்குலாம். என்ன கூப்பிடணும்னு அவசியம் இல்லைல்ல. அப்போ
என் ஃப்ரெண்டு வீடு தேடி உன்னை தான் கூப்பிட்டு போச்சு. அந்த ஒரு லூசு, நான் என்ன பண்றது?
தேவையில்லாம பேசாத. இப்போ நீ பூ எப்படி போன? எப்படி கீழேயே நீ போக மாட்டே, எப்படி பூ வாங்கிட்டு வந்த?
நான் தான் போனேன்.
நீலாம் போக மாட்டியே.
கீழே போய் ஃபோன் பண்ணி ஒரு பையன் நின்றுட்டு இருந்தான். செம்மையா இருந்தான். அவனை விட்டு போ, டேய் இங்க வாடாவே, என்ன தாங்க
நக்கலா பண்ணாத. என்ன எதுக்கு அப்ப பூ வாங்கிட்டு வர சொன்னேன்? நான் இப்ப காசு போட்டு பூ வாங்கிட்டு வந்திருக்க, பூ எது உனக்கு?
போற வரல யாருக்குன்னா கொடுத்துக்கலாம்.
என்ன யாராச்சும் ஃபங்க்ஷன்ல இருப்பாங்களே,
யார் வாங்கிட்டு வந்து கொடுத்தான்னு தான் கேட்டேன் ஒன்று. நான்
அதுதான் டேய் இங்க வாடா பூ மட்டும் வாங்கிட்டு வந்து குடுறா அப்படின்னு கேட்டேன்.
நக்கலா பண்ணிட்டு இருக்காத. பூ இந்த பூ எப்படி நீ கீழே போய் இரு இரு கசக்கல.
கசக்காத, கசக்கெல்லாம் கூடாது.
பூ எப்படி கடைக்கு போன?
பூவோட ரேட் என்ன தெரியுமா?
எந்திரிச்சு வா, யாருக்கிட்ட வாங்கினியோ அவங்கள்ட்ட கேட்கலாம். எந்த கடையில வாங்கின?
நான் தலை
நீ கடைக்கே போக மாட்டேன் எனக்கு தெரியாதான்னு என்கிட்டயே திமுறா பண்ணாத. பூ யார் வந் யார் கால் பண்ண, யார் வந்து வாங்கி கொடுத்துட்டு போனான்னு கேட்டேன்.
பத்தாயிரம் பக்கத்துல தான்
நீ எப்பயுமே கடைக்கு போக மாட்டே, என்னதான் நான் போவேன் எனக்கு தெரியாதா? நான் தான் வாங்கிட்டு வரேன்ல, அப்புறம் யார்கிட்ட சொன்ன ஃபோன் பண்ணி சொல்லுன்னு சொன்னேன். யார்கிட்ட போ எதுக்குமோ உனக்கு பூவு ஏது யார் வாங்கிட்டு வந்தாங்கன்னு கேட்டேன்.
ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா? எதுக்கு பூவா தலையில வைக்க?
அது எனக்கு தெரியும், நான் தானே வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன். இப்ப யார்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்ன பூ வாங்கிட்டு வர சொல்லி?
ஒரு பையன்
எந்த பையன் அது?
இப்போ புதுசா ஒன்று உஷார் பண்ணி புதுசா உஷார்.
எது இந்த ஏரியாலையா? சொல்லிக்கிட்டே இருக்கேன், சொல்லு. எதுக்கு பூவு யார் வாங்கிட்டு வர சொன்னா?
இங்க ஒருத்தனை உஷார் பண்ணியிருக்கேன், அந்த பையன்கிட்ட வாங்கிட்டு வர சொன்னேன்.
எதுக்கு ஃபோன் பண்ண யார்கிட்ட சொன்ன? நீ ரொம்ப பண்ற இப்போ. என்ன எதுக்கு பூ வாங்கிட்டு வர சொன்ன? அப்ப நான் பூ வாங்கிட்டு கேனச்சியா?
பூவை பிக்காத, நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
என்ன எதுக்குமோ அப்ப வாங்கிட்டு வர சொன்ன?
அந்த பூவை கட்டேன். சரி ஒரு நிமிஷம் காட்டு, நான் சொல்றேன்.
உனக்கு யார் அப்படி எப்படி வாங்கி கொடுக்கலாம்?
அந்த பூல ஒரு கதை இருக்கு, அந்த பூல ஒரு கதை இருக்கு சொல்றேன்.
நான் தானே வாங்கி கொடுக்கணும் உனக்கு பூலாம். என்ன கதை? நான் தான் உனக்கு பூ வாங்கி தருவேன்.
அந்த பூல ஒரு
வேற யார் பூ வாங்கி கொடுத்தாலும் இப்ப நான் பிச்சு போட்டுருவேன். தலையில வைக்க விட முடியாது.
அந்த பூல ஒரு கதை இருக்கு.
என்ன கதை இருக்கு? நான் வைக்க விட மாட்டோமோ? யார் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க என்கிட்ட இப்ப உண்மையை சொல்ற. எப்படி கீழே போனேன்னு எனக்கு வந்து இப்ப கடையில கூட்டிட்டு போய் எனக்கு காட்டணும். இப்போ நீ யார்கிட்ட வாங்கின அப்படின்ட்டு நீ இப்ப எனக்கு காட்டணும். வா எந்திரி வா.
நீ அந்த பூவை ஃபர்ஸ்ட் கொடுத்தா நான் வருவேன்.
நான் வைக்க விட மாட்டேன். நீ ஃபங்க்ஷனே போகலனாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் பரவாயில்ல, ஃபோன் பண்ணி சொல்லிட்டு ஃபங்க்ஷன் போவேன், நான் சொல்லிடலாம் விடு.
என்ன பண்ற? இரு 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 இரு.
நான் என்ன நீ யாருக்கு இப்ப யா நான் வாங்கிட்டு அந்த பூ வைக்க மாட்டா பூ எவனே வாங்கி கொடுத்த பூ தான் இப்ப வைப்ப நீ. அதுவும் நல்லாவே இல்லை, வாடி போன பூ.
வாடி போச்சா?
நானாச்சும் ரோஸ் வச்சு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என் மனசே வலிக்கும்.
வையமோ அங்க தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்காது. இப்போ நீ நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நக்கலா பண்ணாத என்ன.
இதுதான் பூ.
நான் உன்கிட்ட சொன்னேன் யாரு வாங்கிட்டு வந்து பூவை கொடுத்தா?
ஏ
ஏன் நான் வாங்கிட்டு வந்த நாள் நல்லா இல்லையோ? புதுசா வந்தோடனே இப்போ புதுசா வந்தோடனே ஓவரா பண்றியா இப்போ நீ?
வாசமே அடிக்கல, நாத்ததான் அடிக்குது,
நான் சொ நான் ஃபங்க்ஷன் வரமாட்டேன் பாக்குறியா இப்போ நீ?
நாத்து அடிக்குது பூ.
என்னால வர முடியாது பாக்குறியா? சரி நீ எப்படி போற நான் பாக்குறேன்.
பா செம்ம போதை.
இல்ல நீ கிளம்பு, நீ எப்படி போற? யாரோ யார் பூ வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களோ அவங்களே கூப்பிட்டு ஃபங்க்ஷன் போ.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பொத்தி வச்சு வெக்கத்தை அதெல்லாம் நீ பண்ணக்கூடாது.
யாரு உனக்கு பூ வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களோ அவங்களே ஃபங்க்ஷன் கூப்பிட்டு போற இப்போ நீ.
இந்தா எடுத்துன்னு போ, அப்படியே போ, கிளம்பு கிளம்பு கிளம்பு. நம்மால் வாங்கிட்டு வந்தது பூவே பூதான்ப்பா. பூவே பூச்சூ. எப்படி வைக்கலாம்? இப்படி வைக்கலாம்.
யார் உனக்கு பூ வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னு தான் கேக்குறேன்.
ஏய் அழகா வாங்கிட்டு வந்துக்கிறேன் அம்பிகா. நம்ம சும்மா இதுதான் பூ.
உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? எங்க போன, எப்படி பூ வாங்கினேன்னு கேட்டேன். ஏய் இப்ப நீ என்கிட்ட அடி வாங்கிட்டு தான் ஃபங்க்ஷன் கிளம்ப போற பாக்குறியா? இப்போ அந்த பூவை தலையில வச்சேன்னா இன்னைக்கு ச பிச்சு போட்டுருவேன், பிச்சிருவேன் நான்.
பிச்சைனா செம்ம ஐம்பது ரூபாய் பூ.
ஐம்பது ரூபானா யார் வாங்கி கொடுத்தா? கோவம் வருது. யார் வாங்கி கொடுத்தா உனக்கு பூவு? நான் இருக்கும்போது யாருக்கு வாங்கி கொடுத்தா? இங்க பாரு பூ விடு. யார் வாங்கிட்டு வந்தா?
ஏய் அது பூ மாதிரி தோணும்.
அவ்வளவு கோவம் வருது.
நீ என்னன்னா கிளி புடுங்குற?
ஏன் அவ்வளவு கோவம் வருது? ஏன் அவ்வளோ கோவம் வருது?
பிச்சிருவேன் இப்ப நான் இதை தூக்கி போட்டுருவேன்.
காட்டு, அந்த பூ தான் கொடு, அந்த பூ தான் தலையில வைப்பேன், கொடு கொடு.
ஆஹா, சீ, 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 சீ.
சீ ஈல மோ தேவையில்லாம நான் நான் சத்தியமா ஃபங்க்ஷன் கிளம்ப மாட்டேன், பரவாயில்லையா?
வளையல் நானூறு ரூபாய் வஞ்சிரும்.
என்னது
அப்படிலாம் பண்ணக்கூடாது. அப்படி போய் ஓரமா உட்காரு.
நான் வெறுப்பேத்திட்டு இருக்கேன் நீ? எனக்கு தெரியாம யார்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுற? ஏன் வரது கொஞ்சம் லேட் ஆனோடனே லேட் ஆனோடனே வரதுக்கு லேட் ஆனோடனே உடனே பூ பூ என்ன ஒரு லேட் ஆனோடனே வரதுக்கு அப்படியே உடனே பூ வாங்கிட்டு வர சொல்லிட்டியா யார்கிட்டயாவது?
அழகா இங்க பாரு. இத கே இத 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 கேளு. இது இருக்குல்ல, இதுல வந்து அழகா இப்படி இது பண்ணி இந்த ஒயிட் கிளிப் இருக்குல்ல, இரு வர சொல்றேன்.
இப்ப யார் வந்து உனக்கு பூ வாங்கிட்டு வந்தான்னு எனக்கு தெரியணும்.
அதுக்குதான் இந்த ஒயிட் கிளிப் இருக்குல்ல, இதை அழகா இப்படி போட்டு இந்த ஒயிட் கிளிப்பை இந்த ஒயிட் கிளிப்பை இப்படி போட்டு, ஐயோ இரு வரேன் ஒரே நிமிஷம்.
வா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு சரியா?
மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல
யாரு உனக்கு பூ வாங்கிட்டு வந்து கொடுத்தது?
மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து தலை வாரிக்கிறேன்.
எந்திரி வா, கடையில போய் கேட்கலாம் வா. சரி எந்திரி, சரி ஒரு நிமிஷம் வா. உன் பூவை எடுத்துக்கோ, என் பூவையும் எடுத்துக்கோ. வா, எந்த கடையில? இந்த கீழே இருக்கிற எல்லா கடையிலையும் விசாரிச்சு பார்க்கலாம்.
பூவை டென்ஷன் பண்ணாதே.
யார்கிட்ட வாங்கி யார் வந்தா? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க நீ? நான் இல்லாதப்போ திருட்டுத்தனமா யாரையோ இப்படிலாம் வாங்கிட்டு வர சொல்ல, வேற என்னெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருப்ப வீட்டுக்கு? என்னெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருப்ப? இந்த மாதிரிதான் திருட்டுத்தனமா பேசுறியா யார்கிட்டயாவது?
பூ வாங்கிட்டு வர சொன்னா தப்பு கிடையாது.
நான் இருக்கும்போது எதுக்கு வாங்கிட்டு வர சொன்ன நீ?
ஃபங்க்ஷனுக்கும் வராங்களாம்.
என்ன ஃபங்க்ஷனுக்கு வராங்களா? எந்த ஃபங் நான் ஃபங்க்ஷனுக்கே போக விட மாட்டேன், பாக்குறியா இப்போ நீ? எந்த ஃபங்க்ஷனுக்குமே போக மாட்டேன் நான். அப்ப நான் எல்லா எல்லாத்தையும் உடச்சிருவேன், எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவேன்.
பத்திரிக்கைலாம் தூக்கி போடக்கூடாது, டென்ஷன் ஆகிட்டேனா.
அப்புறம் என்னத்த போடுவேன்? எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க நீ? ஃபங்க்ஷனுக்குலாம் நான் வர முடியாது. ஃபோனை போடுவேன் உன் ஃப்ரெண்டுக்கு, நான் பண்றேன். திருட்டுத்தனம். உன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்றேனா இல்லையான்னு பாரு. இப்போ நம்பர் கொடு, ஜில்லு நம்பர் கொடு.
ஃபோன் லாக்கில் இருக்கு. உன் ஃபோனில் இருக்குல்லையே நம்பரு, என் ஃபோனில் தான் இருக்கு.
ஜில்லு
என் ஃபோனில் தான் இருக்கு. என் ஃபோன் இல்லை. அவன் ரீசார்ஜ் ரீசார்ஜ் இல்லை, அவன் எடுத்துகிட்டு போயிருக்கான் ரீசார்ஜ்.
நம்பர் கொடு. என்ன நம்பர் கொடு. நான் என்னால வர முடியாது, ஃபங்க்ஷனுக்குலாம் வர முடியாது, பரவாயில்லையா?
என் ஃபோனே இல்லை.
ஃபோன் இல்லான்னு பரவாயில்ல, என்னால ஃபங்க்ஷனுக்குலாம் வர முடியாது. இப்போ நீ எப்படி கிளம்பி போறே பாரு. அந்த பூ தானே வேணும், எடுத்துட்டு கிளம்பு பூ. நான் எப்படி நீ எப்படி போற? நான் ஃபங்க்ஷன் பார்த்துலாம் வா. எனக்கே தெரியாம எனக்கே தெ
எதுக்கு பூவை விசு? நீ எதுக்கு என் பூவை விசிங் அடிக்கிற?
காசு போட்டு ரெண்டு மூணு வாங்கிட்டு வந்திருக்கிறேன் உனக்காக. அந்த மாதிரியே தூக்கி போட்டு விளையாடினா சத்தியமா சாவ வச்சிருவேன்.
அதேதான் இதுவும் காசு போட்டு வாங்கினது. இங்க பாரு, என்ன இது குட்டி, காசு போட்டு எனக்காக வாங்கிட்டு வந்து குத்தான்.
ஆமா, எவன்டி வாங்கிட்டு வந்து குத்தான்? நான் இருக்கும்போது என் முன்னாடியே இந்த மாதிரிலாம் பேசாத சரியா?
கை வலிக்குது எனக்கு, உடம்பு உள்ள டென்ஷன் அடிக்காத.
இதெல்லாம் வேற யார்ட்டையாவது வச்சுக்கோ. என்கிட்ட எதுக்கு பேசிட்டு இருக்க இந்த மாதிரிலாம்? நான் வெ வெறுப்பேத்தி பார்த்துட்டு இருக்காது.
தள்ள
யார் வாங்கிட்டு வந்து குத்தாது? காட்டு. யார் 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 வாங்கிட்டு வந்து குத்தான்?
தள்ள
என்ன எதுக்கு அவங்க ஃபோன் பண்ணி சொன்னேன் வாங்கிட்டு வந்து குடுன்னு சொல்லிட்டு? என்கிட்ட சொல்லாம இருக்க வேண்டியதானே? எனக்கு காசாச்சும் மிச்சமாயிருக்கும்ல, அதான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறதுக்கு தான் ஆள் இருக்காங்கல்ல.
ஏ தள்ள
அப்ப என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, எனக்கு வாங்கிட்டு வர்றதுக்கு ஆள் இருக்காங்க, நீ ஒன்றும் வாங்கிட்டு வருவானா அப்படின்ட்டு.
என் சிசர் எடு.
என்னத்துக்கு நான் எடுக்கணும்? போ, ஏன் வாங்கி கொடுத்தானோ அவனை போய் சொல்லு போ. என்னை பார்த்தா எப்படி உனக்கு இழிச்சவாயா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பூவை நீ நான் நீ தலையில வையேன்,
இது எதுக்கு? நூலா இருந்தாலும் நான் வைப்பேன்.
வைய நீ தலையில வைய. இன்னைக்கு நான் எப்படி உனக்கு ஃபங்க்ஷன் அடிச்சு அடிச்சு கூட்டிட்டு போவேன். ட்ரெஸ் கல்ல நீ ட்ரெஸ்ல ட்ரெஸ் கழட்டு.
நான் ஏன் கழட்டணும்?
ஃபங்க்ஷனுக்கே இன்னைக்கு வேணாம். இந்த மாதிரி அசிங்கமான ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நான் வரல.
கழட்ட முடியாது. நீ கலட்டு, நீ கிளம்பி போ.
என்னால வர முடியாது.
நீ வரவே தேவையில்ல, நீ வர தேவையில்ல.
நீ பண்றது எனக்கு எதுவுமே பிடிக்கல.
நாங்க ரெண்டு பேரும் போவோம்.
எதுக்கு தேவையில்லாம யார்கிட்ட பூ கேட்கறியான்னு நான் என்னை பார்த்தா கஞ்சத என்னை பார்த்தா கஞ்சத்தனமா இருக்கா?
நாங்க ரெண்டு பேரும் போய் இப்ப ஜோடியா போவோம்.
நான் வாங்கி தர மாட்டேன்னு உன்கிட்ட சொன்னேனா? பாரு, உனக்கு எத்தனை முழம் வாங்கி வந்துருக்கிறேன் பாரு.
எத்தனை முழம் பூவே நல்லா இல்ல.
பூ எடு பல பலன்னு எத்தனை ஒண்ணுக்கு எத்தனை முழம் வாங்கி வந்திருக்க பாரு. நான் இங்க பாரு, இங்க பாரு, ஒண்ணுக்கு எத்தனை முழம் நான் வாங்கி வந்திருக்கிறேன்.
அது இப்ப நான் இதே மாதிரி பண்ணனா அந்த பூ போயிடும். நல்லாவே
எவன்கிட்ட போய் பிச்சைக்காரங்கிட்ட கா அரை முழம் கூட இல்லை, அதை போய் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். உனக்கு அசிங்கமா இல்லை?
நாறுது.
அசிங்கமா இல்லை உனக்கு இந்த மாதிரிலாம் யார்ட்டையும் கேட்டு வாங்குறதுக்கு? எதுக்கு இப்படி பண்ற நீ? யார்கிட்டயுமே நீ கேட்க மாட்ட, கடைக்கும் போக மாட்ட. எப்படி வாங்கினேன்னு எனக்கு தெரியும். இப்போ தெரியணும்னா தெரியணும், இல்லை சத்தியமா தள்ளி விட்டுருவேன், இங்கே தள்ளி விட்டுருவேன், சத்தியமா தள்ளி விட்டுருவேன். சொல்லு, எதுக்காக வாங்கினேன், ஏன் வாங்கினேன், எதுக்காக வாங்கினேன், எப்படி காசு வந்துச்சு உனக்கு, எப்படி பூ வாங்கலாம், அப்புறம் யார்கிட்ட யார் வர சொன்னா, யாரு யாரு வாங்கிட்டு வர சொன்னா?
என்கிட்ட காசு இல்லை, வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தேன்.
மூ ஏன் இப்படி கேவலமாலாம் பண்ணிக்கிட்டு இருக்க இப்பெல்லாம் நீ வர வர?
பூவை அந்த மாதிரி பண்ணாத குட்டி, தயவு செஞ்சு.
என்ன என்னத்துக்கு இப்படி பண்ற நீ இப்போ? ஃபர்ஸ்ட்
எது கத்துற?
என்னத்துக்கு கத்துறனா? பூலாம் வாங்கி நான் வரதுக்குள்ளே ஒன்னு ரெடியாக சொன்னா அதுக்குன்னு யாரை வாங்கிட்டு வர சொன்னேன் அதை சொல்லு ஃபர்ஸ்ட். என்ன வெறும் ஏத்திட்டு இருக்க நீ ரொம்ப மாதிரி வெறுப்பேத்திட்டு. ஏய் ஃபங்க்ஷன் போனா ஒரு மயிரும் போனா நீயே இங்கே இரு, வீட்லயே கிளம்பு, நான் போறேன். இதெல்லாம் இருக்கிறதுக்கு நான் கிளம்பி போலாம். இந்த மாதிரிதான் திருட்டுத்தனமா நிறைய பண்ணிக்கிட்டு இருப்ப போல.
நான் பிராங்க் தான்.
பிராங்க் ஆகுது மயிராச்சு. இனிமே நீ யார் இப்ப பூ வாங்கினதுன்னு எனக்கு தெரியணும். இல்லை நான் வரவே மாட்டேன் ஃபங்க்ஷனுக்கே. போ, நீயே ஒண்டியா போ. ஃபோன் பண்ணி உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லு. நான் சத்தியமா வரமாட்டேன் நீ ஃபங்க்ஷனுக்கே. இப்போ நீ என் ஃபோன் கிளம்பு. நீ எப்படி ஃபங்க்ஷனுக்கு போற நானும் பாக்குறேன். சத்தியமா வரமாட்டேன். உன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கோ. வேலை மெனக்கெட்டு நான் போய் எல்லாம் பண்ணிக்கிட்டு இது பண்ணி வாங்கிட்டு வந்து கொடுத்தா வேற எவனோ பூ வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அந்த பூ என் பூவே கீழே இருந்துச்சு, பூ குப்பையில போட்டேன். இப்ப என்ன பண்ணுவேன்?
நான் பிராங்க் தானே எடுத்தேன்.
என்ன பிராங்கு? என்னத்துக்கு? எதுக்கு பிராங்கு? எதில் பிராங்க் பண்ணணும்?
கையே அப்படியே போட்டு முறுக்குற, அறிவில்லை உனக்கு?
என்னத்துக்கு பிராங்க்? இதுலதான் பிராங்க் பண்ணுவியா? எவனோ ஒருத்தன் பூ வாங்கிட்டு வந்து கொடுப்பா, நான் பாத்துட்டு இருப்பேனா? வீடே உன்னால நாசமாயிடுச்சு.
பிராங்க் பண்ணேன்னு சொன்னா அமைதியா இருக்கணும்னு சொன்னேன்.
இங்க பாரு, ஃபுல்லா குப்பையாயிடுச்சு. நீயா பெருக்குவ?
நீ தான் ஃபர்ஸ்ட் எல்லாமே பூவெல்லாம் பிச்சு பிச்சு போட்டுட்டு இருக்க.
என்ன பூவை பிச்சு போடல நான். எதுக்கு என் முன்னாடி காட்டுற?
ஏ நீ அமைதியா கிளம்ப ஃபர்ஸ்ட்.
நான் கிளம்புனா
நீ பிராங்க் பண்ண மாட்டே, இழுச்சுக்கிட்டு வரணும் நான். ஏ சி, நான்
வீடெல்லாம் இப்ப குப்பையாயிடுச்சுல, எதுக்கு இப்படி பண்ற நீ? ஃபர்ஸ்ட் போகும்போது நான் ஏற்கனவே வேலை விஷயமா வெளில போயிட்டு கடுப்புல வந்துட்டு இருக்கேன். உன்னை யாரு இப்படி பிராங்க் பண்ண சொன்னா? அப்புறம் என்னத்துக்கு வேற எவனோ வாங்கிட்டு வரானா எதுக்கு நீ பூ என்ன வாங்கிட்டு வர சொன்ன?
கையில அடிக்காத சொல்லிட்டேன், டென்ஷன் ஆயிட்டேன் நான்.
சரி, வேற எவனோ வாங்கிட்டு வரானா என்ன எதுக்கு நீ பூ வாங்கிட்டு வர சொன்னேன்? வாங்கிட்டு வர வேணாம்னு சொல்லிருக்கலாம்ல. நான் காசு போட்டு வாங்கிட்டு வரணுமா? வாங்கிட்டு வந்தா இன்னொருத்த வாங்கிட்டு வந்தான்னு சொல்லிட்டு என்ன முன்னாடி காமிச்சிட்டு நான் கம்முன்னு இருப்பேனா?
நான் பிராங்க்னு சொல்லிட்டேன், சும்மா கம்முன்னு இருக்காத.
பிராங்க் எதுக்கு சொல்ற நீ? எதுக்கு இதெல்லாம் எடுக்கிறேன்னு கேட்டேன்.
ஏய்
கடைக்கே போக மாட்டேன். என்னன்னா நக்கலா பண்ணிக்கிட்டு இருக்கியா? நான் எது கிளம்புற? கிளம்பாத, நான் வரமாட்டேன் ஃபங்க்ஷனுக்குலாம். இஷ்டமா இருந்தா நீ கிளம்பு.
நீ வரலன்னா கிளம்பு.
நீ தனியா எப்படி போறோம் போ. யார் பூ வாங்கிட்டு வந்தாலும் அவங்ககிட்டே சொல்லு போ. குடு, நான் பூ எடுத்துட்டு போய் நான் மாத்திரை காசாச்சும் வாங்கிட்டு வந்தேன். எங்க போச்சுன்னே தெரியல, வீடெல்லாம் குப்பையாயிடுச்சு. பிராங்க் ஆமா அந்த அம்மாவுக்கு தெரியாதா? நான் எத்தனை நாளா எத்தனை நாளா இதெல்லாம்
தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத, நான் டென்ஷன் ஆயிடுவேன் அப்புறம்.
எத்தனை நாளா இதெல்லாம் நடக்குதுன்னு யாருக்கு தெரியும்? இன்னும் என்னென்னலாம் வாங்கிட்டு வந்து கொடு ஏய் இன்னும் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போனேன் கேட்டா பிராங்கா.
என்ன நானும் ஓவரா
இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்காத. நீ தேவையில்லாதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காது, எந்திரிச்சு ஓடி போயிரு.
சத்தியமா டென்ஷன் ஆயிடுவேன். நீ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத.
ஏன்னா ஏய் உன்ன என்ன பண்ண உண்மையை சொன்னோடனே கோவம் வருது. நான்லாம் ஃபங்க்ஷனுக்கு வர மாட்டேன், ஒரு இதுக்கும் வர மாட்டேன்.
நீ வரத்தாவில்ல, நான் போயிட்டேன்.
போ கிளம்பு சல். உன்ன மாதிரி எல்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு, கிளம்பு. இந்த மாதிரி தான் வீட்டுக்கெலாம் வருவாங்களா இல்லைன்னு தெரியல. நல்லா பூவோட முடிச்சிச்சா இல்லை வீட்டுக்கெலாம் வருவாங்களா யாருக்கு தெரியும்? திட்டுத்தனமாக கூப்பிட்டு பேசினாலும் பேசுவோம் மொட்டை மாடியிலன்னு பண்ணாலும் பண்ணுவோம். அப்படியே பட்டவ தானே நீ.
தேவையெல்லாம் பேசணும்னா தேவையில்லாம பேசினா உழைச்சிடுவேன்.
ஏய் இப்போ எதுக்கு உடைக்கிற? எதுக்கு உடைக்கிற? எதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்க திமிரா?
தேவையில்லாம பேசாத, தள்ளு.
என்ன தள்ளு? ம் காரி மேய்வாங்க அந்த மாதிரிலாம் பண்ணுறது. கிளம்பு. இப்போ நான் தான் பெருக்கிட்டு இருக்கணும். எந்திரி, நான் தான் பெருக்கணும் எல்லாமே. உனக்கு என்னப்பா?
நீ தான் பெருக்கணும், நீ தான் பிச்சை. நான்
ஆமாம் நான் பி அப்புறம் நல்லா வாயில் அசிங்கமாக வந்துட்டு போகுது. நான் உங்ககிட்டயும் ஃபோனை பண்ணி இல்லைன்னு பூலாம் வாங்கிட்டு வர சொல்லிட்டு நான் பேச்சேன்.
இப்போ மறுபடியும் எல்லாமே சோல் அடி அடி விழும் உனக்கு.
ஏய் எந்திரி, நீ ஃபஸ்ட்டு எந்திரி. நான் ஃபங்க்ஷனுக்கே வரல, எங்கே கிளம்பிட்டு இருக்க?
உன் வேலை முடிஞ்சா மட்டும் நீ பார்த்துக்கிட்டே இரு.
கிளம்பு, உன் வேலை என்னமோ அதை பாரு. எந்திரி எந்திரி போ. எதுக்கு ஃபங்க்ஷனுக்கே வர? குப்பையில் போட்டோம் பாரு பூவெல்லாம். பூ மறுபடியும் வாங்கிட்டு வர சொல்லு. ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணு மறுபடியும். பூ பிச்சு போட்டாங்க
ஏய் தேவையில்லாம பண்ணாதன்னு சொல்றேன் நான்.
அப்படின்னு சொல்லு. இப்போ எதுக்கு நான் ஏய் இங்கே பாரு, நான் வாங்கிட்டு அந்த பூ எதுக்கு நீ விற்கிற?
என் பூவை கொடு, அப்புறம்
என்ன உனக்கு பூ புரியல? என் பூ இப்போ எதுக்கு நான் வாங்கிட்டு அந்த பூ வச்சிருக்க?
என் பூவை கொடு.
உன் பூவா? ஏன் வாங்கிட்டு அந்த பூவை போய் ஏன்ட்ட சொல்ற?
ஏமா ஏய் நீ என்கிட்ட பேசாத, தள்ளு தள்ளுன்னு
போ இங்க குடு, நான் வாங்கிட்டு வந்த பூ. நான் அடிச்சிருவேன், சத்தியமா அடிச்சிருவேன். நான் காண்டில் இருக்கேன், செம்மையா அடிச்சிருவேன்.
தள்ளு
குடு. இப்போ எதுக்கு நான் வாங்கிட்டு அந்த பூ?
தள்ளுன்னு சொன்னேன்.
ஏன் அந்த பூ வாடி போயிச்சா? இல்லை தூக்கி குப்பையில போட்டோன்னே இந்த பூ கேக்குதா? இப்போ இந்த பூ கேக்குதா?
ஆமா குப்பையில போட்டா இதான் கேட்பேன். ஆமா குப்பையில போட்டா இதான் கேட்பேன்.
குடும்ப நீ விளாடுற இல்லை, எனக்கு தெரிஞ்சிருச்சு நீ எப்படி கேம் விளாடுன்னு.
ஏய் நீ தள்ளுன்னு சொன்ன. ஏய் சரி ஆ தள்ளு. சரி கேம் தான் விளாட்ற, தள்ளு.
எதுக்கு இப்படி பண்ண அப்போ? யாருக்கிட்ட சொல்லி வாங்கிட்டு?
நீ தள்ளுன்னு சொன்ன. நான் நீ என்னை எப்படிலாம் பண்ண, நான் அப்படியே ரெக்கார்டில் இருக்கு எல்லாமே.
எதுக்கு இப்படி தேவல? என்னது ரெக்கார்டில்?
நான் பிராங்க் எடுக்க போய் நீ எவ்வளோ என்னை பேசினேன், அப்படியே உன்னை தான் காரி மே மேல பாரு கேவலமா பேசிக்கிட்டு இருக்க, அறிவில்லை உனக்கு.
என்னது உன்னதான் காரியம் முய்வாங்களே, நீ இந்த மாதிரிலாம் பூ வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். குடு, சரி குடு, நான் வச்சுறேன்.
ஏய் தள்ளுன்னு செருப்பு அப்புறம் வாயில வந்துடும்.
ஏய் குடு, ஓவரா பண்ணாத, நான் வச்சுறேன் குடு.
தள்ளு.
ஏய் குடு, எங்க கேமரா காட்டு. இப்போ எங்க பிராங்க் காட்டு. இப்போ நீ காட்டலாம் நான் அடிப்பேன். காட்டு, நான் வச்சுடுறேன்.
நீ ஒன்றும் எனக்கு நீ எனக்கு தொடவே தொடாதன்னு
சரி குடு, நான் வச்சுடுறேன். எனக்கு காட்டுன்னு சொன்ன எதுக்கு அப்போ நீ இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் எனக்கு தெரியாது, நீ கடைக்கு போக மாட்டேன் எனக்கு தெரியாதா? எங்க போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்ல. குடு குடி, டைம் ஆகுது, ஃபங்க்ஷன் போக வேணாம் அப்போ.
நீ வைக்க வேணாம், நான் வச்சுக்கிறேன்.
நீ இப்ப நக்கலா ஃபங்க்ஷன் போகணுமா வேணாவான்னு சொல்லு. என்ன நீ பிராங்க் பண்ணிட்டு இப்ப நக்கலா நீ பண்ணிக்கிட்டு இருக்க? இப்போ நான் தான் கோவப்படணும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ராங்க் வந்து முடிச்சுக்கலாம். ப்ராங்க் வந்து செம்ம இரிட்டேட்டிங்காக போயிடுச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இரிட்டேட்டிங் நீ, ஏய் இரிட்டேட்டிங் நீ தான் பண்ண சரியா?
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
இரிட்டேட்டிங் இப்ப பண்ணதே ஃபங்க்ஷன் போறதுக்கு இப்ப நீ தான் பண்ண, நான் பண்ணல, நீ தான் பண்ண.
அப்போ தான் ஏய் நீ நவருன்னு சொன்னேன்.
இரிட்டேட்டிங் பண்ற மாதிரி பண்ணிட்டு நீ பண்ற.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் என்ன மாதிரி பிளாக்ஸ் வீடியோஸ்னால் மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள்.
ஆ என்னது தேவையில்லாம இப்ப நீ நக்கலா பண்ணாத.
பாய், Love you.
எப்படியோ.